அரசியல் ஆபரேஷன் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன்.
உலகமே இப்பொழுது முழுக்க முழுக்க கண்காணிப்பு கேமராக்கள் வந்துவிட்டது. விஜயுடைய வாகனத்தை சுற்றி கண்காணிப்பு கேமரா இருக்கு.
பன்னிரெண்டு கேமராக்கள் இருக்கு.
அவர் ஒரு நேர்மையான ஒரு தலைவராக இருந்தால் அவருடைய வாகனத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட அந்த கேமராக்களுடைய பதிவுகளை கொடுத்தாலே உண்மை தெரிந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கையில் இருப்பு அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய கைகளிலும் கண்கா செல்போன் இருக்கு. அத்தனையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிலையில் கூட பச்சையான பொய்களை, உலகத்திலேயே பெரிய கொடுமை எது தெரியுமா? தவறிழைப்பதல்ல, தான் செய்த தவறை பிறர் மீது சுமத்துவது. நீ தப்பு பண்ணன்றது உனக்கே தெரியுது, ஆனால் அந்த தவறை நீ என்ன பண்ற? மிகச்சரியாக நடந்து கொண்ட ஒரு முதலமைச்சர் மீது வன்மம் போல ஏதோ இவர் பெரிய இவர் மாதிரியும் சினிமாவில் வில்லனை கூப்பிடுற மாதிரி நான் இங்கே இருப்பேன் அங்கே இருப்பேன் வான்னு கூப்பிடுறது.
ஹியூமனிட்டி அப்படின்னு ஒரு சமூகத்தில் இருக்கிறதுக்கு சிவில் வார், உள்நாட்டு போர் வந்தால் கூட ஆம்புலன்ஸ் மேலே கை வைக்க மாட்டாங்க. யார் ரொம்ப கொடூரமாக வைப்பாங்கன்னா, இப்போ இஸ்ரேல் போன்ற அரசாங்கங்கள் ஆம்புலன்ஸ் மேலே குண்டு போடுவாங்க. ஆம்புலன்ஸ் அடிக்கிற அளவுக்கு நீ தொண்டர்களை தூண்டுற, ஒரு மாநிலத்தையே தூண்டுறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்கட்சி தலைவர் இல்லை, எவ்வளோ பெரிய ஹிட்லராக காத்திருக்கிறீங்க.
அதான் கரெக்ட். அந்த ஒரு இடத்துல தான் திரு சுமன் கவிட்டு வந்து நான் கேட்குறேன், எதிர்கட்சி தலைவர் இதுக்கான ரியாக்ஷன். ஏன்னா அறுபத்தைந்து எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். பொறுப்பு வந்து ஒரு முதலமைச்சருக்கு என்ன பொறுப்பு இருக்கிறதோ அதுக்கு இணையான ஒரு பொறுப்பு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருக்கும் உண்டு. இதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் அவருடைய செயல்பாடு, குறிப்பாக கவர்னருடைய தலையீடு ஒரு மாநில அரசுக்குள்ள வரும்போது கருப்பு கொடியை ஏந்தி திமுக தொண்டர்களை களத்துக்கு அனுப்பி வைத்தார். அது ஒரு எதிர்கட்சி தலைவருடைய செயல்பாடு. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடு என்பது எப்படி இருக்கு?
எடப்பாடி அவர்களினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது விஜயை வந்து தனக்கு ரைவலரி, தன்னை இப்போ நீங்கள் நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, விஜய் சொல்கிற ஒவ்வொரு டயலாக்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை வரையிலும் அது வந்து திமுகவா தாவேக்காவா அப்படிங்கிற அந்த நெரேஷனுக்கு இன்னும் வலுக்கூட்டுவதாக தான் இருக்குது. நீங்கள் நாற்பது உயிர் இறந்து போச்சு, விஜய்க்கு மனிதாபிமானம் இல்லை, அதை அரசியல் செய்கிறார், அதை அரசியல் செய்ய வேண்டியவர்களே செய்யவில்லை அப்படிங்கிற செய்தியை அவர் இருக்கக்கூடிய சினிமா துறையை சேர்ந்த பெண்கள் சொல்கிறாங்க. அரசியல் செய்ய வேண்டிய கட்சி அது அரசியல் செய்யலை, நாங்கள் அரசியல் செய்ய விரும்பவில்லை, நாங்கள் நாகரிகமாக நடந்துக்கிட்டோம்னு சொல்லுது. ஆனால் நீ அரசியல் செய்கிற அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டுறாங்க. அப்போது அந்த நெரேஷனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நான் தான் ரெண்டாவது கட்சிங்கிறதுக்கு கூடுதலாக இந்த தன்னை பிணங்கள் மீது ஏறி கூட இவ்வளவு பொய்களை சொல்லியும் கூட விஜயால் அந்த இடத்துக்கு நான் ரெண்டாவது கட்சி, நான் தான் பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிற இடத்துக்கு வர முடியுது. ஆனால் விஜயினுடைய அந்த மோசமான அரசியலை முறியடிக்க வேண்டிய பொறுப்புள்ள அல்லது குறைந்தபட்சம் தன்னுடைய சர்வைவலுக்கு, தன்னுடைய இருப்புக்காகவாவது எதிர்த்து பேச வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவர் நீண்டகால திட்டம், விஜய் இல்லாத அதிமுக திமுக அப்படிங்கிற திட்டத்துக்கு கூட வரல. அவர் அடுத்த எலெக்ஷனுக்கு நாம் எப்படியாவது ஒரு இடத்துல புடிச்சிக்கலாம், அதுக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு அவர் வந்தா போதும். இது வந்து எப்படி பாஜக காரர்கள் திட்டமிடுகிறார்களோ, விஜய்னு ஒரு ஒரு அது ஒரு முகத்தை காட்டினா போதுங்க. எனக்கு பாஜகவுக்கு அந்த அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னு பார்த்தோம்னா நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ விஜய் அதிமுக பாஜக இணைஞ்சிட்டா அது வெற்றிலாம் கிடையாது. நீங்கள் அரித்மெட்டிக்காக பேசுகிறவர்கள் கூட்டல் கணக்கு சொல்லுவாங்க, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று அஞ்சும்பாங்க. நான் சொல்கிறது கெமிஸ்ட்ரி. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு அவப்பெயரையும் இதையும் தாங்கி வச்சிருக்கிற இவர் ஏற்கனவே வந்து ஆட்சியை மோசமாக நடத்தி இன்றைக்கு வரலும் பாஜக கையில் பிடிபட்டிருக்கிற அதிமுக, தன் சொந்த கட்சியை நிர்வகிக்க முடியாத அதிமுக பாஜக இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா ஒரு அழிவு சக்திங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட மாட்டாங்களா? அப்போ இந்த இது வந்து வெறும் நம்பரா வேலை செய்யாது.
சரியா?
அது இது என்னோட அப்போ இது வந்து கெமிஸ்ட்ரி. நீங்க அரித்மெட்டிக்கா பேசுறது கணக்கு.
இவருக்கு இவ்வளோ ஓட்டு சதவீதம், இவருக்கு ஓட்டு சதவீதம் சேர்ந்தா அப்படின்னு,
ஆ அப்போ ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தா ரெண்டுங்கிறது கணக்கு, ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தா பூஜ்ஜியம்ங்கிறது கெமிஸ்ட்ரி. அது பூஜ்ஜியத்தை விட மைனஸ்ல போகிறது கூட எனக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், சார் கூட சொன்னாங்க, ஒரு அடுத்தவர்களின் அரசியலை கையகப்படுத்தி கொள்கிற பாஜக இவர்களா புதுசா எதையும் செய்யறது இல்லை, அவங்க ஏற்கனவே இருக்கிற ஒன்றை கையகப்படுத்து. அப்படி ஏற்கனவே இருக்கிறத கையகப்படுத்தினாலும் பாஜகவை விட மிக மோசமான ஒரு அரசியலை விஜய் செய்கிறார். நீங்க பாஜக காரன் என்ன பண்ணுவான், அடுத்தவர்களை கொல்லுவான். நீங்க ரியாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ரியாட்டு நீங்க பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டவர்கள் எதிராளிகளா இருப்பாங்க.
அதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிராளிகளை கொலை செய்வார்கள்.
ஆமா, தேர்ந்தெடுக்கப்பட்ட இது பண்ணுவாங்க. அப்போ கொல்லப்படுகிறவர்கள் அடுத்தவர்கள். ஆனா இங்கே பலி கொடுக்கப்படுகிறார். இந்த விஜய் வந்த புதுசில் என்னன்னா, விஜய் வர்றாரு, விஜய் ரசிகர்கள் அதை ஆதரிப்பார்கள் அப்படின்னா சிவகார்த்திகேயன் ரசிகர் அப்படின்னா இந்த ரஜினி ரசிகர் அப்படின்னா அஜித் ரசிகர் அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன்.
ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள்,
ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு ரசிக மனோநிலைக்கு உட்பட்டு இருந்தீங்கனாலே, ஒரு வகையான வலதுசாரி கண்ணோட்டத்துக்கு உட்பட்டு இருந்தீங்கனாலே, ஏற்கனவே நீங்க பல கான்ஸ்பிரசிகளை கேள்விப்பட்டு பழக்கப்பட்டிருந்தீங்கனாலே போதும். ஒன்றும் இல்லைங்க, சில யூடியூப் சேனல்கள் இருக்கு, அவங்க வந்து ஒரு அதாவது மாயன்பான் அந்த கதைகள் சொல்லுவான், இப்போ இதில் ஏன் தெரியுமா முந்நூறு கப்பல் ஒரு குழல்களை விழுந்ததும்பா, இப்படிப்பட்ட கதைகளை கேட்டு கேட்டு கட்டுக்கதைகளை கேட்டு பழக்கப்பட்டவர்களாக இருந்தீங்கனாலே அவங்க சொல்கிற ட்ராப்புக்குள்ளே விழுந்துருவீங்க. அப்போ பிரச்சனை என்னன்னா, வெறும் ஒரு சந்து இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அப்படித்தான் இருக்குது, ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்த ஸ்டாம்பேடுக்குள்ளே தான் மாட்டிக்கிட்டு கிடக்குது.
இதுல இருந்து மீண்டு வரணுங்கிறது.
இந்த பாஜகவினுடைய ஆர் இதுல ஒரு டூலா இருக்கக்கூடிய விஜயை தாண்டி நாம இதை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு முதல்வருக்கு இருக்கிறது.
ம்
ஏன்னா அவர் தலையில வைக்கிறேன் அப்படின்னா ஒட்டுமொத்த அமைப்பு இருக்கு, அதை கரெக்டா நிர்வகிச்சு கொண்டு போக வேண்டியது. ஏன்னா அடுத்து எலெக்ஷன் எல்லாம் சொல்றாங்க. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதுவும் சேர்த்து தான் அந்த அலைக்கு எதிரான நடவடிக்கையா நான் பார்க்குறேன்.
ஒரு